ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பாவாடை தாவணியே அந்த பாவாடை சட்டியில் பாவாடை தாவணி மாடல் வருது பாருங்கள். அந்த பாவாடை சட்டியோ இல்லை ஃப்ராக்கோ நம்ம அதில் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு பாவாடை தாவணி அந்த மாடல் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பாவாடை சட்டை அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ராக்கு அந்த மாதிரி தச்சு வச்சுட்டு கூட இப்போ நம்ம இந்த துணி எடுத்துக்கணும். இது வந்து துணி எனக்கு சின்னதாக தான் இருக்கும். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு வரும். இது கம்மியாக தான் இருக்கும். நம்ம இந்த ட்ரெஸ் தைக்கிறப்போ ரெண்டு சாரீ மிக்ஸ் பண்ணி தைச்சோம். இப்போ இது பாதி அளவுக்கு ஃப்ரண்ட்டில் வர அளவுக்கு தான் நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பின்னாடி வந்து நான் ஜாயிண்ட்டு கொடுத்து நீட்டாக பண்ணிவிடுவேன். நீங்கள் வந்து உயரமாக எடுத்துக்கோங்க. அதை உயரத்தை எடுத்து நம்ம நல்லா ஃபில்ட்டு வச்சுட்டு அயன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து கரெக்டான ஃபில்ட்டு எந்த சைஸில் பண்ண போகிறோன்னு பார்த்துட்டு அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு. நீங்கள் உங்ககிட்ட எவ்வளோ துணி இருக்கோ இல்லை குண்டாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அகலமாக கூட எடுத்துக்கோங்க. இது குட்டியாக இருப்பா பாப்பா, அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை நம்ம பின் பண்ணி எடுத்துட்டு, ஏன்னா நம்ம இப்படி விரித்து வைக்கிறப்போ ஸ்ட்ரெயிட்டாக வராது, அப் அண்ட் டவுனாக தான் வரும். அதனால் நம்ம ஏற்கனவே பெல்ட்டு தச்சு ரெடியாக வச்சுக்கணும். இந்த பெல்ட்டு வீடியோ உங்களுக்கு தெரியலன்னா நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள் பெல்ட்டு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு. அந்த பெல்ட்டை கரெக்டாக வச்சு நம்ம பின்னு குத்திக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு தோராயமான அளவில் பெல்ட்டில் வச்சோம்னா அதை சரியாக வராது. நம்ம கரெக்டாக வச்சு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தச்சு அதை வந்து திருப்பிக்கணும். நான் வந்து அப்படியே வச்சு அதை முனையை திருப்பிட்டேன். இதை ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே கூட உருட்டி அடிச்சுட்டு மேலே தச்சிருக்கலாம். ஏன்னா அப் அண்ட் டவுன் வரும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் அதனால் உருட்டிலாம் அடிக்கிறேன், லாஸ்ட்டாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே பெல்ட்லேயே மெச்சு மடிச்சிட்டேன். நல்லா ஸ்டிஃபாக வந்தது பெல்ட்டும், ரொம்பவே நல்லா ஃபினிஷிங்கும் நல்லாவே வந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இது உயரமும் நல்லா நீட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். நம்ம இது தச்சு முடித்த உடனே பின்னாடி அந்த முந்தானி தொங்கும் பாருங்கள், அதையும் ஒரு நீளமாக ஒரு தையல் போட்டுடலாம். ஏன்னா குழந்தைங்க எடுத்து விளையாடுறப்போ அது விரிஞ்சுதுன்னா அது கொஞ்சம் சரியாக இருக்காது. நம்ம முந்தானியும் சேர்த்து வச்சு தான் பெல்ட்டோட கட்ட போகிறோம். அதுக்கும் டைரெக்டாக நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ரெண்டு சாரீ வச்சு மிக்ஸ் பண்ணதுனால மு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த ப்ளூ வரா மாதிரியும் பேக்கில் வந்து அந்த ப்ளூ இருக்கிற மாதிரியும் பாருங்கள், ரெண்டு துணி இருக்கும். அப்படியே நீட்டாக ஸ்டெப்ஸ் வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம் நம்ம, அவ்வளோதான். ஏன்னா முந்தானி இந்த குழந்தையோட உயரம் வச்சு நீங்கள் எவ்வளோ ஹைட் வேணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தைக்கு ஒரு ஒரு மாடல் வரும். அவ்வளோதான். இது பெல்ட்டு நீங்கள் தைச்சிட்டு இதை கரெக்டாக நீங்கள் பின்னை குத்திட்டு நீங்கள் அப்புறமா தான் நீங்கள் பெல்ட்டில் ஏற்றணும். ஏன்னா நம்மளே ஒரு தோராயமாக ஏற்றுனோம்னா சரியாக வராது. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.